Hi friends, welcome to Salem Punitha's Recipes. தக்காளி ரசம் தெருவே மணக்கிற மாதிரி தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தக்காளி ரசம் செய்கிறதுக்காக தக்காளியை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இதை வந்து ஆறிடுச்சு. தோலெல்லாம் உரிச்சிட்டு நம்ம ரசம் செய்யலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது கூட ஒரு வரமிளகாய், நாலஞ்சு கருவேப்பிலை, ஒரு பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூளும் பூண்டும் சேர்ந்து ஒட்டுக்கா சேர்ந்து நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டாவோ இல்லை நல்லா பிசைஞ்சிட்டாவோ ரசம் வந்து அவ்வளோ சூப்பராக வாசமாக இருக்குங்க. நம்ம இதை எல்லாத்தையுமே பிசைஞ்சிக்கலாம் நல்லா. இப்போ நம்ம கையிலேயே நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்க, இப்போ நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சமாக வாட்ரியாக தான் இருக்குது. புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம இந்த ரசத்துக்கு பொடி அரைச்சிக்கலாங்க. இது கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு பத்து பன்னெண்டு மிளகு, சின்னதாக ஒரு மிளகாய், கொஞ்சமாக கட்டி பெருங்காயம். கல்யாணத்துலலாம் இந்த லக்ஷ்மி பெருங்காயம் போடுவாங்க. ரசம் வந்து அவ்வளோ வாசமாக இருக்கும். நாமளும் அதை கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும் லக்ஷ்மி பெருங்காயம். அதையும் இது கூட கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு பொடிச்சிக்கலாங்க. நாலஞ்சு கருவேப்பிலையும் போட்டுக்கலாங்க. ரசப்பொடியை பொடிச்சிட்டு வந்தாச்சு. ரசத்தோடு சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதுங்க. ரசத்துக்கு நிறைய ஊற்றக்கூடாது. கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இதில் பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண பூண்டு, கறிவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு மூணு வரமிளகாய். இது வந்து அவ்வளோக்கா காரமே இல்லை, அதனால மூணு வரமிளகாய் போட்டுக்கிறேங்க. இப்போது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச ரச தண்ணியை ஊற்றிக்கலாங்க. வந்து நம்ம பொடியாக நறுக்கின தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. பொடியாக நறுக்கின கொத்தமல்லி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாங்க. எப்பயுமே தக்காளி ரசம் ஒரு கொதி வரணும். தக்காளியெல்லாம் நல்லா வெந்து டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்பு தன்மையும் அதிகமாகும். அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும் ரசம். தக்காளி கொதிக்குது பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. வாசம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வா வாசம் வருதுங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
தெருவே மணக்கிற மாதிரி தக்காளி ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க.
எங்கள் வீட்டில் எப்படி செஞ்சாலும் ரசமே பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் தக்காளி ரசம் ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே ரொம்ப பாராட்டுவாங்க. குழந்தைங்களுக்கும் நல்லா பிசைஞ்சு சாப்பாடு ஊட்டினீங்கன்னா அழகாக சாப்பிட்ருவாங்க. இதே மாதிரி ரசம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரசம் வேணும், இல்லை வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணும் அப்படின்னீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்காக செஞ்சு போஸ்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேலம் புனிதாஸ் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்ஸும் எனக்கு கிளாப் மாதிரி என்னை உற்சாகப்படுத்தும். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.